வா, பார்க்க எவ்வளவு அழகாக உள்ளது. நமது நாடு மூக்கு மற்றும் நெற்றியாகவும் கீழே உள்ள காற்று சுழற்சி வாயாகவும் இருபுறமும் உள்ள சுழற்சி கண்களாகவும் பார்க்க ஒரு மனிதனின் முகம் போல காட்சி அளிக்கிறது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த ஆறு மணி நேரத்தில் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்து இன்று அக்டோபர் இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தைந்து யூடிசியில் அதே பகுதியில் அட்சரேகை பதினொன்று புள்ளி ஒன்று பாகை என் மற்றும் தீர்க்கரேகை எண்பத்தேழு புள்ளி இரண்டு பாகை இ போர்ட் பிளேருக்கு அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள் மேற்கே சுமார் அறுநூற்று பத்து கிலோமீட்டர், சென்னைக்கு தமிழ்நாடு கிழக்கு தென்கிழக்கில் எழுநூற்று தொன்னூறு கிலோமீட்டர், விசாகப்பட்டினத்திற்கு ஆந்திர பிரதேசம் தென்கிழக்கில் எண்ணூற்று ஐம்பது கிலோமீட்டர், காக்கிநாடாவிற்கு ஆந்திர பிரதேசம் தென்கிழக்கில் எண்ணூற்று நாற்பது கிலோமீட்டர் மற்றும் கோபால்பூருக்கு ஒடிசா தென்கிழக்கில் தொள்ளாயிரத்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இது கிட்டத்தட்ட மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு மற்றும் அதை ஒட்டிய மேற்கு மத்திய வங்காள விரிகுடாவில் ஒரு சூறாவளி புயலாக மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதன் பிறகு அது வடமேற்கு நோக்கி நகர்ந்து பின்னர் வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி யூடிசி வாக்கில் ஒரு கடுமையான சூறாவளி புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளது. வடக்கு வடமேற்கு நோக்கி மேலும் நகர்ந்து அக்டோபர் இருபத்தெட்டாம் தேதி ஆயிரத்து இருநூறு முதல் ஆயிரத்து எண்ணூறு வரை யூடிசி நேரத்தில் காக்கிநாடாவைச் சுற்றியுள்ள மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே ஆந்திர பிரதேச கடற்கரையை கடக்கும். அதிகபட்சமாக மணிக்கு தொன்னூறு முதல் நூறு வரை கிமி வேகத்தில் மணிக்கு நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும். வானிலை என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது. தொடர்ந்து அப்டேட் தெரிந்து கொள்ள புயல் தூதுவன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்கள். நன்றி.